Aroma Miracles இயற்கையான அரோமா ஆயில்களை கொண்டு தயாரிக்கப்படுகிறது. தூக்கமின்மை, மன அழுத்தம், எதிர்மறை எண்ணங்கள் போன்ற மனநல பிரச்சனைகள், உடல்வலி, தலைவலி போன்ற உடல்நல பிரச்சனைகள், ஆன்டி ஏஜிங், முடிவுதிர்வு, பொடுகு, வெண்புள்ளி, சரும பிரச்சனைகள் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கிறது அரோமா மிராக்கிள்ஸ்.
நடிகர் ஸ்ரீகாந்த் போதைப் பொருள் பயன்படுத்திய வழக்குல கைது செய்யப்பட்டிருக்கிறார். உடனடியாக புழல் சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார். அவர் சொல்லும்போது தயாரிப்பாளராக அறிமுகமாகி அதிமுக முன்னாள் நிர்வாகி பிரசாத் அப்படிங்கிறவர் பத்து லட்ச ரூபாய் எனக்கு பாக்கி வச்சிருந்தாரு, அந்த பாக்கியை வந்து கொக்கைன் கொடுத்து என்னை பழக்கப்படுத்திட்டாரு அப்படின்னு வந்து அவர் தரப்புல இருந்து ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. மன்னிப்பும் கேட்டிருக்காரு.
தமிழ் சினிமா துறையில் இந்த போதை கலாச்சாரம் இருக்குங்கிறது நீண்ட காலமாகவே நாம் அறிந்த தகவல் தான். பல சோர்ஸில் வந்து நமக்கு அப்படி ஒரு தகவல் வந்தது. மற்ற சினிமா துறை கேரளா, ஆந்திராவில் இதே மாதிரியான ஒரு விஷயங்கள் ரொம்ப காலமாக இருக்குது. அதே மாதிரி இங்கேயும் வந்து பல நடிகர்கள் இந்த பழக்கத்துக்கு ஆட்பட்டிருக்காங்கங்கிற மாதிரி செய்திகள்லாம் வந்தது. பட் அந்த விஷயத்தில் ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டது உண்மையிலேயே எனக்கு பேர் அதிர்ச்சி தான். என்னென்னா, இந்த நடிகர் அந்த நடிகருங்கிற மாதிரியான காசிப்லாம் நம்ம காதுக்கு வந்தாலும் அடிபடாத பேர் வந்து ஸ்ரீகாந்த்.
கேள்விப்படுறோம், அடிபடாத பெயர் இது. ம்
அது இல்லாமல் தனிப்பட்ட முறையில் நமக்கு ஸ்ரீகாந்த் நல்லாவே தெரியும். கொஞ்சம் ஒரு மென்மையான ஒரு கேரக்டர் அவர். இன்னொன்று, அவருக்கு நமக்கு தெரிந்து வந்து ஒரு பெரிய இந்த மாதிரியான கெட்ட சகவாசம்லாம் இருந்ததாக தெரியல. பட் அவர் இப்படி ஒரு பழக்கத்தில் இருந்தார் அப்படின்னு கைது செய்யப்பட்டது உண்மையிலே பேரதிர்ச்சியாக இருக்குது. அதுக்கப்புறம் அவருக்கு இந்த தொடர்பு எப்படி கிடைச்சது அப்படின்னா, நீங்கள் கேட்ட மாதிரி வந்து ஒரு அவரை வைத்து ஒரு படம் எடுத்த ஒரு தயாரிப்பாளர் மூலமாக இந்த பழக்கம் வந்ததாக சொல்லியிருக்காங்க. பட் அந்த பதில் வந்து ஒரு ஏற்புடையதில்லை. பொதுவாகவே சினிமாவில் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நடிகருக்கு பேசப்படுகிற சம்பளத்தை ஒருத்த ஒரு தயாரிப்பாளர் முழுசாக கொடுத்தார் அப்படின்னு நீங்கள் சொல்லவே முடியாது.
கேள்விப்படுறோம்.
அது வந்து ரொம்ப ஒரு அபூர்வமான விஷயமாக தான் இருக்கும். ஒரு அஞ்சு கோடி சம்பளம் பேசுவாங்க, கடைசி நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கோடியை குறைச்சிருவாங்க. ஒரு கோடி சம்பளம் பேசுவாங்க, ஐம்பது லட்சத்தை குறைச்சிருவாங்க. ஸோ இது வந்து கிட்டத்தட்ட எல்லா ஹீரோக்களுக்குமே நேருகிற விஷயம்தான். ஸ்ரீகாந்துக்கும் நிறைய படங்கள்ல இப்படி நடந்திருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது ஒருத்தர் பத்து லட்ச ரூபா தரணும், அதை கேட்டேன், அதுக்கு பதிலாக இதை கொடுத்தாரு, நான் அதை யூஸ் பண்ணேங்கிறது அந்த பதில் வந்து ஏற்கிற மாதிரி இல்லை. பட் இந்த விஷயத்தில் ஸ்ரீகாந்த் மீது தவறு இருந்தால் அவர் கண்டிப்பாக அந்த தண்டனையை எதிர்கொண்டு தான் ஆகணும்.
ஸ்ரீகாந்தோட சேர்ந்து கிருஷ்ணா அப்படிங்கிற நடிகர், விஷ்ணுவர்தன் அவரோட தம்பி, அவர் பேர் அடிபடுது. அதையும் தாண்டி தொடர்ச்சியா கோலிவுட்ல இருந்து நிறைய நடிகர் நடிகைகள் சிக்க போறாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுறதா சொல்லப்படுது இல்லையா?
இல்லை, நம்ம காதுக்கு அந்த மாதிரி தான் தகவல் வந்தது. அவர்கள் சொன்ன பெயர்களெல்லாம் கேட்கும்போது நமக்கு பேரதிர்ச்சியாக இருந்தது.
ம்
இன்னொரு பக்கம் அப்படியெல்லாம் கைது நடவடிக்கை நடந்தால் அடுத்த ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு மீடியாக்கள் வந்து சோறு தண்ணி இல்லாமல் வெறுமனே இந்த செய்தியை மட்டுமே தான் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு.
ம் கேரி பண்ணுவாங்க.
ஸோ அந்த அளவுக்கு நம் கற்பனைக்கு எட்டாத பெ பெயரெல்லாம் இது உள்ளார இருக்குது. பட் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் செலிபிரிட்டி அப்படிங்கிறதுனால நீங்கள் சட்டத்துக்கு அப்பாற்பட்டவர்கள்லாம் கிடையாது. ஒரு தவறை ஒரு சாமானியன் செய்திருந்து அவனுக்கு என்ன தண்டனை கிடைக்குமோ அந்த தண்டனை தான் செலிபிரிட்டிகள் தவறு செய்தாலும் அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே நேரம் அவர்கள் உண்மையிலேயே தவறு செய்தார்களா அப்படிங்கிறத ஆதாரத்தோடு தெரிந்து கொண்டு அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். பட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பல பெயர்கள் நம் காதுக்கு வந்தாலும் அதை அவசரப்பட்டு ஒரு பரபரப்புக்காக நம்ம அதை வெளியில பேசுறது வந்து ஒரு சரியான விஷயமாக இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
கோர்ட்லேயே பார்த்தீங்கன்னா இவரே ஒத்துக்கிட்டாரு, வெளிப்படையாக சொல்லிட்டாரு, அவர் தான் எனக்கு கொடுத்து பழக்கப்படுத்தினாரு, அதனால தான் வந்து தெரியாம அந்த பழக்கத்தில் உள்ள போய் மாட்டிக்கிட்டேன்னு சொல்றாரு இல்லையா? கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் வரை அவருக்கு சிறை தண்டனை கிடைக்கலாம் அப்படின்லாம் சொல்லப்படுது. உண்மைதானா சார் இது?
இல்லை, அதான் அவருடைய ஸ்டேட்மெண்ட் என்னங்கிறது நமக்கு வந்து நேரடியாக தெரியாது.
ம்
அதே நேரம் செவி வழி செய்தியாக நமக்கு கிடைத்த தகவல் என்ன அப்படின்னா, ஸ்ரீகாந்தை பொறுத்த வரைக்கும் எதையுமே அவர் மறுக்கலை. முக்கியமாக காவல்துறையினர் அவர் விசாரிக்கும் போது கூட அவர் வந்து இல்லை நான் நிரபராதி அப்படின்லாம் வந்து எந்த சீனும் போடாமல் அதை எல்லாத்தையுமே அவர் அட்மிட் பண்ணிக்கிட்டாரு.
ம் ஆமாம் சொல்லலாம்.
அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இப்போ எல்லாமே ஆதாரத்தோடு இவங்க நம்மளை வந்து பிடிச்சிட்டாங்கிறத அவர் புரிஞ்சுக்கிட்டார். ஸோ இதிலிருந்து நம்ம முரண்டு பிடிக்கிறது அல்லது அவர்களுக்கு ஒத்துழைக்காமல் வந்து பிரச்சனை பண்ணோம்னா அது நமக்குத்தான் சிக்கல்னு புரிஞ்சுக்கிட்டு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒப்புதல் வாக்கு மூலம் தான் அவர் கொடுத்ததா நானும் கேள்விப்பட்டேன். அதே நேரம் என்னன்னா, நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க, எனக்கு குழந்தைங்க இருக்குது, அவங்க எதிர்காலம் இருக்குது அப்படின்லாம் ஒரு கோரிக்கை வச்சாராம். ஆனால் சட்டத்துக்கு வந்து அது போன்ற கருணையெல்லாம் கிடையாது. அது நம்ம பல வழக்குகளில் நம்ம பார்த்துருக்கோம். கிட்டத்தட்ட ஸ்ரீகாந்த் வழக்கிலும் சட்டம் தன் கடமையை செய்யும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இவர் நான் திருந்திட்டேன், தெரியாமல் பண்ணிட்டேன், எனக்கு பத்து லட்சத்தை கேட்டேன், எனக்கு இது மாதிரி பழக்கப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் இவர் மீது ஒரு அனுதாபத்தை ஏற்படுத்த உதவுமே தவிர இந்த வழக்கிலிருந்து அவர் விடுவிப்பதற்கு அல்லது விடுதலை செய்வதற்கு உதவாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
பொதுவாகவே இந்த கொக்கைன் பழக்கம், போதை பழக்கம் அப்படிங்கிறது இப்போது மட்டும் இல்லை, கடந்த சில ஆண்டுகளாகவே கோலிவுட்ல நிறைய இருக்குது அப்படின்னு வந்து செவி வழி செய்தியாக கேட்டுக்கிட்டு இருக்கோம் இல்லையா? இப்போ ஸ்ரீகாந்த் கைது வரைக்கும் போறாருன்னா அதுக்கு பின்னணியில என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இந்த ஸ்ரீகாந்த் கைதை வந்து நம்ம பார்க்கும்போது அது மேலோட்டமானும் எடுத்துக்கலாம், இல்லை ஆழமானு எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம்.
ம்
இந்த பழக்கம் வந்து ரொம்ப காலமாக பலருக்கும் இருக்குது, ஸ்ரீகாந்துக்கு உட்பட.
ம்
இன்னைக்கு இது எப்படி வந்து ஒரு கைது வரைக்கும் வந்தது அப்படின்னா, அந்த அதிமுக பிர பிரமுகர் பிரசாத். ஸோ இப்போ அவருக்கு விரிக்கப்பட்ட வலையில் ஸ்ரீகாந்த் விழுந்திருக்கார் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸ்ரீகாந்த் மட்டும் இல்லை, வேறு பலரும் விழுவதற்கும் இது இந்த நபர் தான் காரணமாக இருக்கார். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், அந்த பிரசாத் ஏற்கனவே ஒரு நட்சத்திர விடுதியில் வந்து ஒரு பிரச்சனை நடந்தது, நீங்கள் கூட கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா.
ஒரு ரெஸ்டாரண்ட்டுடைய ஓனர் அதில் சம்மந்தப்பட்டிருக்காரு. அப்புறம் அஜய் வாண்டையார் அப்படிங்கிற இன்னொரு பெயரும் அடிப்பட்டது. இவங்க எல்லாருமே எடப்பாடியை வந்து எனி டைம் சந்திக்கிற அளவுக்கு அந்த அதிமுக மேலிடத்தோடு ரொம்ப ரொம்ப நெருக்கமாக இருந்தாங்க, ரொம்ப செல்வாக்கான ஆட்களாக இருந்தாங்க. எடப்பாடியுடைய மகன் மிதுனுக்கு வந்து ரொம்ப நெருக்கமான நண்பர்கள் அப்படின்லாம் நம்ம பத்திரிகை செய்திகள்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ அதிமுகவோடு அவ்வளவு நெருக்கமாக இவர்கள் இருப்பதால் ஒருவேளை இந்த நடவடிக்கைகள் எல்லாமே அதிமுகவுக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்கணும், ஒரு சிக்கலை கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் கூட இந்த நடவடிக்கைகள்லாம் எடுக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஒரு காலகட்டத்தில் ஸ்ரீகாந்த் அவர்கள் வந்து ஒரு முன்னணி நடிகராக வலம் வந்தார். இடையில அவருடைய கல்யாணத்துல ஒரு சின்ன சர்க்கிள், அதுல வந்து பின்னடைவாக கருதப்பட்டாலும் அது நண்பன் படம் மூலமா கம்பேக் கொடுத்துருவார் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் அந்த படத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் அவருக்கு வாய்ப்பு இல்லை. சமீபத்தில் அவர் நடித்த படம் கூட வந்து ரொம்ப ட்ரால் செய்யப்பட்டார். ஸோ பட வாய்ப்பு இல்லாததான் மெயின் காரணமா இந்த மாதிரி பழக்கத்தில் ஈடுபடுறதுக்கு?
இல்லை, நிச்சயமா நீங்கள் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த சினிமாக்காரர்கள் வந்து பொதுவாக மதுவுக்கு அடிமையாவது அப்படின்னு நம்ம நிறைய பேரை சொல்லலாம். இன்னும் சொல்ல போனால் அந்த மதுவுக்கு அடிமையாகி உயிரை விட்ட நடிகர்கள் நடிகைகள்லாம் நமக்கு தெரியும். என்ன காரணம் அப்படின்னா சினிமாவில் வந்து ரெண்டு வாழ்க்கை இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம உச்சத்தில் இருப்பாங்க, அப்படி திரும்பினா ஒரு பத்து பேர் கை கட்டி நிற்பாங்க, அப்படி காலை நீட்டினா ஒருத்தன் காலை அப்படியே தடவி விட்டுட்டு ஷூவை மாட்டி விடுவான். ஸோ அந்த மாதிரியான ஒரு பகட்டு வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் இவர்களுக்கு கிடைக்கிற சம்பளம், புகழ், அப்படி ரோட்டில் போனால் மொத்த பேருமே இவங்களை வேடிக்கை பார்க்குறது அப்படின்னா அது ஒரு கொண்டாட்டமான ஒரு வாழ்க்கை ஒன்று இருக்குது. அதே ஆட்களுக்கு பட வாய்ப்பு குறைந்த பிறகு இவங்க ரோட்டில் போனால் யாரும் வந்து திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. ஸோ அந்த ரெண்டு வாழ்க்கை இருக்குது. நீங்கள் ரெண்டையுமே சமமாக பாவிக்கிற அந்த பக்குவமும் பார்வையும் நிறைய பேர்கிட்ட இருக்காது. ஏன்னா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இவங்களுக்கு வந்து ஒரு பெரிய மார்க்கெட் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த உலகமே தன்னுடைய காலடியில் எல்லாரை விட நான் மேலுங்கிற மாதிரியான ஒரு ஆட்டிடியூடு இவங்களுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லை, இதுதான் நிரந்தரம் அப்படிங்கிற நினப்பும் அவங்க மண்டையில் இருக்கும். ஸோ அந்த வாழ்க்கை சட்டுன்னு ஒரு நாள் காணா போகும்போது அந்த யதார்த்தத்தை வந்து அவங்களால தாங்கிக்க முடியாது. அப்போ என்னன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மது பழக்கத்துக்கு அடிமையாகி அப்படி மெல்ல அவங்க வாழ்க்கையே தொலைச்சிருவாங்க. இது நிறைய நடிகர்களுக்கு நடந்திருக்கு. இந்த தலைமுறை என்ன அப்படின்னா அந்த மது அப்படிங்கிறதுக்கு ஆல்டர்னேட்டிவாக கண்டுபிடிச்சது தான் இந்த போதை பொருள். வழக்கமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓவராக குடிச்சிட்டு கார் ஓட்டினா கூட அதிகபட்சம் ஒரு கிலோமீட்டர் கூட உங்களால் காரை ஓட்ட முடியாது. அப்படி விபத்தை ஏற்படுத்திய நடிகர்கள் பல பேரையும் நம்ம செய்திகளில் பார்த்துருக்கோம். நடிகர் ஜெய் இதே மாதிரி குடிச்சிட்டு கார் ஓட்டிட்டு வந்து போலீஸில் மாட்டி அதெல்லாம் ஒரு வீடியோ வைரலானாலும் நம்ம பார்த்துருக்கோம்.
பி வாசு பையன் மாட்டினாரு,
அண்ணா பி வாசு பையன், இன்னும் சில பேர் நிறைய பேர் அது மாதிரி நம்ம சொல்லிகிட்டே போகலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் அதிகமாக குடிக்கும் போது ஏற்படுகிற சிக்கல், ட்ரங்க் அண்ட் டிரைவ் அப்படின்னு கேஸ் போட்டுருவாங்க. ஸோ இதிலிருந்து தப்பிப்பதற்கு இவங்க கண்டுபிடிச்ச விஷயம்தான் இந்த போதை. இப்போ இதை நீங்கள் எவ்வளோ அடித்தாலும் வந்து போலீஸ் ஊதுனா கூட உங்களுக்கு ஒன்றும் கண்டுபிடிக்க முடியாது.
தெரியாது.
அது வந்து இவங்களுக்கு ரொம்ப வசதி ஆயிடுச்சு. அதனால பல பேர் வந்து இந்த பக்கம் போயிட்டாங்க, அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஸோ அதனால தான் வந்து ஈஸியாக இந்த செலிபிரிட்டிகளிடம் வந்து சினிமாக்காரர்கள், செலிபிரிட்டின்னு நம்மளே சொல்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது, சினிமாக்காரர்களிடம் இந்த போதை பழக்கம் இந்த அளவுக்கு பரவுனதுக்கு இது ஒரு முக்கியமான காரணம். பட் என்ன இருந்தாலும் சினிமாவில் நமக்கு வாய்ப்பு கிடைச்சது, அந்த வாழ்க்கையை நீங்கள் வந்து அனுபவிச்சிங்க. இப்போ சினிமாவில் உங்களுக்கு வாய்ப்பு குறைஞ்சிருக்கு அப்படிங்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுடைய எதிர்காலத்துக்கு அடுத்து என்ன செய்வது அப்படின்னு நீங்கள் யோசிப்பது தானே கரெக்டாக இருக்கும். அதை விட்டுட்டு என்ன நேற்று நான் அவ்வளோ பெரிய ஆளாக இருந்தேன், இன்னைக்கு எனக்கு படம் இல்லை, அதனால நான் வந்து இந்த பழக்கத்துக்கு ஆளாகிறேங்கிறத நம்ம நிச்சயமாக ஏற்க முடியாது. அது ஒரு நியாயமான காரணமும் இல்லை.
ஆனா வாய்ப்பு இல்லைனாலும் அவங்களால வந்து சாதாரண மக்களோட மக்களா சேர்ந்து பயணிக்க முடியாது இல்லையா? அது ஒரு மைனஸ் தான் இல்லையா அவங்களுக்கு?
இல்லை, அவங்கள வந்து பயணிக்க சொல்லலை.
ம்.
நீங்கள் உங்களுக்கு பட வாய்ப்பு இல்லைங்கிறதுலாம் நீங்கள் பாண்டி பஜாருக்கு வாங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து நடப்போம், நம்ம யாரும் கூப்பிடவே இல்லை. இது உங்களுக்கு தெரிந்த வேறு தொழில் என்ன, ஸோ அதை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாமே, அது ஒன்றும் தப்பு கிடையாது.
ஓகே.
அது மாதிரி நிறைய நடிகர்கள் இங்கே வேறு தொழில் பார்த்தவங்கெல்லாம் இருக்காங்க. நீங்கள் க சாகிற வரைக்கும் நீங்கள் ஒரு கதாநாயகனாக இருக்க முடியாது. அந்த கொடுப்பினை எல்லாருக்கும் கிடைக்காது. அப்போ பல பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த சினிமா வாய்ப்பு ஒரு கட்டத்தில் மங்கி போயிடும். அப்போ அவங்க அடுத்த வேலையை நோக்கி போயிடுவாங்க. அது சினிமா சார்ந்தோ சினிமா சாராத ஒரு தொழிலையே அவங்க வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதனால வந்து அது வந்து ஒரு பெரிய விஷயமா நம்ம சொல்ல முடியாது.
இப்போ நீங்க தொடக்கத்திலே சொன்னீங்க, கேள்விப்படுற பேர்லாம் வந்து ரொம்ப பெரிய பெரிய ஆட்களா இருக்காங்க, இவங்கெல்லாம் வந்து மாட்டினா என்ன ஆகும் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. ஸோ அப்படி அவங்கெல்லாம் வந்து இந்த வலைக்குள்ள சிக்கும் போது அதெல்லாம் அடுத்த கட்டத்துக்கு போகும்னு நினைக்கிறீங்களா இந்த இன்வெஸ்டிகேஷன்?
இல்லை, இப்போ தெரியுமில்ல, இங்கே தமிழ் நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சட்டமும் நீதி நியாயம் எல்லாமே ரெண்டு மாதிரி தான் இருக்குது. பணம் இருப்பவர்களுக்கு ஒரு மாதிரியான நீதியும், பணம் இல்லாத சாமானியர்களுக்கு வேறு மாதிரியான நீதி தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட இதுவும் அதை நோக்கி தான் போகும்னு நினைக்கிறேன். அதே நேரம் இது பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இதை திமிங்கிலத்தை பிடிக்க போய் இப்போ இன்னொரு முதல்ல மாட்டின கதையை இப்போ இவர் இது உள்ளார வந்திருக்காரு. இந்த கேஸ் இதே வேகத்தில் போகுமா அப்படிங்கிறது நம்மளால சொல்ல முடியல, அல்லது சொல்ல வேணான்னு நினைக்கிறேன்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஏன்னா இப்போ இவரை பிடிச்சி போகும்போது இப்போ நீங்கள் சொல்கிறீங்க கழுகு நடிகர் கிருஷ்ணாவுடைய பேர் அடிப்படுது. அதே நேரம் வேறு ஒரு பிரபலத்தினுடைய பெயர் அடிபட்டுச்சுன்னா அந்த செய்தி வெளியில வந்திருக்குமா?
வந்திருக்காது.
நிச்சயமா வராது. அப்போ அந்த வழக்கு எதை நோக்கி போகும், எந்த அளவுக்கு நியாயமா நடக்கும் அப்படிங்கிற கேள்விகள்லாம் இருக்குல்ல. அதனால இது எப்படி போகுதுங்கிறத பொறுத்து தான் நம்ம சொல்ல முடியும்.
ஒருவேளை ஸ்ரீகாந்த் அவர்களே அவர் வாயாலேயே சொல்லிட்டாருன்னா அந்த பெயர்கள்லாம் நீங்க சொல்ல வெளியில சொல்ல முடியாத பெயர்கள்லாம் அவர் வாயால அவர் வாக்கு மூலமா கொடுத்துட்டாருன்னா அப்ப என்ன பண்ணுவாங்க? அப்போ வந்து அடுத்த கட்டத்துக்கு போய் தானே ஆகணும்.
இல்லை இல்லை இதில் ஒரு சிக்கல் இருக்கு. இப்போ இந்த ஸ்ரீகாந்த் விவகாரத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பிரசாத் என்பவருடைய வாக்குமூலத்தின் அடிப்படையில் மட்டுமே ஸ்ரீகாந்தை கைது செய்ததா நான் நினைக்கல.
ஆ
இப்போ யார் வேண்டுமானாலும் யாரை பற்றி வேணும்னாலும் வாக்குமூலம் கொடுக்கலாம், ரைட்டா?
ஓகே, சொல்லலாம்.
இப்போ ஸ்ரீகாந்தே இருக்காரு, அவர் கூடிய அவர் அடிப்பார், இவர் பயன்படுத்துவார், இவர் பயன்படுத்துவார்னு ஒரு நூறு பேர் லிஸ்ட்டை அவரால் சொல்ல முடியும். அதுக்கான ஆதாரம் இருக்கணும்ல. இப்போ பிரசாத் வந்து ஸ்ரீகாந்த் குறித்து ஒரு வாக்குமூலத்தை கொடுத்தாலும் இவரை வந்து விசாரிக்கும் போது இவர் வீட்டில் சோதனை போடும்போது அந்த விஷயங்கள்லாம் கிடைத்தது.
இருக்கு.
ஸோ அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் தானே அவரை கைது பண்ணியிருக்காங்க. அது மாதிரி ஸ்ரீகாந்தே வேறு செலிபிரிட்டிகள் குறித்து சொன்னாலும் அதற்கான ஆதாரம் இருக்கும் பட்சம் தான் அவங்களே அவங்க இவங்களால வந்து கைது பண்ண முடியும். ஸோ அப்படி இருந்துச்சுன்னா யாருமே தப்ப முடியாது.
சமீபத்துல தான் பார்த்தீங்கன்னா ஒரு நைட் பார்ட்டிக்கு நாற்பது லட்சமோ நாற்பத்தஞ்சு லட்சமோ வாங்குறாங்க அப்படிங்கிற ஒரு இது டாக் வந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாந்த் மாதிரி நடிகர்கள் வந்து கொக்கைனில் சிக்கிட்டாங்க. சாதாரண மக்கள் மைண்டில் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நடிகர்கள்னாலே கூத்தாடி அப்படிங்கிற ஒரு பிம்பம் தான் இருக்கும் இல்லையா? ஸோ இதெல்லாம் இன்னும் அதிகப்படுத்தும்.
நிச்சயமா இந்த சம்பவம் நடக்கவில்லை என்றாலும் திரை நட்சத்திரங்கள் குறித்து மக்கள்கிட்ட வந்து ஒரு கருத்து, ஒரு பிம்பம் இருக்கு. அதை வந்து யாராலும் மாற்ற முடியாது.
ம்.
நம்ம மக்களுக்கு தெரியும். ஒரு பக்கம் இந்த நடிகர்களை தலை, தளபதி, சூப்பர் ஸ்டார்னு தலையில வச்சு கொண்டாடுவாங்க. தலைவரேம்பாங்க, கடவுளேம்பாங்க, காவடி எடுப்பாங்க, அந்த கட் அவுட்டுக்கு போய் பால் ஊற்றுவாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இதே நடிகர்களை நம்ம மக்கள் பார்த்தீங்கன்னா அவன் இவன் தான் பேசுவாங்க. அது எவ்வளோ பெரிய நடிகராக இருந்தாலும் சரி, ஏன் அவன் நடிச்சிருக்கான், அவன் படத்தை பார்த்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சாதாரணமாக தான் பேசுவாங்க.
ம்.
என்னென்னா மக்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இவர்கள் எந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்காங்கிறது மக்களுக்கு தெரியும். அதனால் இந்த சம்பவம் நடக்கவில்லை என்றாலும் சினிமாக்காரர்கள் குறித்த மக்களுடைய மதிப்பீடுங்கிறது அது எப்பயுமே ஒரே மாதிரி தான், அது மாறாது.
நீங்களே வந்து ஸ்ரீகாந்த் அவருடைய ஆரம்ப காலத்துல இருந்து உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஆரம்ப காலத்துல அவருடைய கேரக்டர் எப்படி சார் இருந்தது?
இல்லை, நான் பார்த்த வகை வரையில், பழகிய வகையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மென்மையான ஒரு கேரக்டர் ஸ்ரீகாந்த்.
ஓகே.
ஸ்ரீகாந்தை மட்டும் இல்லை, அவருடைய அப்பா, அம்மா, அந்த குடும்பத்தையே நமக்கு தெரியும். இன்னும் சொல்லப்போனால் அவர் வந்து ஒரு ஆச்சாரமான பிராமண குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தர். அவங்க அப்பா வந்து ஏதோ வங்கியில் பணியாற்றி ஓய்வு பெற்ற ஒருத்தர். இப்போ வந்து திருப்பதியில் தான் அவங்க இருக்காங்க. நாங்கள் சமீபத்தில் நண்பர்களோடு திருப்பதி போகும்போது அவர் வீட்டிலேயே போய் அவரை மீட் பண்ணோம். ஏன்னா இங்கே ஸ்ரீகாந்துடைய அப்பாவாக நமக்கு அறிமுகமாகும் போது இவர் வந்து ஒரு பத்திரிகையாளர், இவர் நம்ம பையனுக்கு வந்து ஒரு பப்ளிசிட்டி கொடுப்பார் அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்போட நம்ம கிட்ட அவர் பழக மாட்டார். நீங்கள் அவர் நம்மகிட்ட பழகும் போதே அவ்வளவு அன்போடு அவ்வளவு மரியாதையோடு நம்ம கிட்ட பழகுவார். இப்போ வயோதிகம் காரணமாக அவர் அங்கே இருக்கார். சரி, அவர் எப்படி இருக்காரு பார்ப்போமே அப்படின்ட்டு எங்கள் ValaiPechu டீமே நாங்கள் அவரை போய் மீட் பண்ணோம். ஸோ பார்த்தீங்கன்னா அவ்வளவு பாசத்தோடு அவர் பழகினார். எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, ஸ்ரீகாந்தோடைய குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆச்சாரமான குடும்பம், அதுதான் உண்மையான விஷயம். பட் அவர் அவருடைய போராத நேரம் இப்படி ஒரு பழக்கத்துக்கு ஆட்பட்டிருக்கார். பட் நாம் பழகிய ஸ்ரீகாந்த் வந்து நிச்சயமாக இப்படிப்பட்ட நபர் கிடையாது.